அதிகாலையில் அன்பருடன், அதிகாலையில் அன்பருடன். எனக்கு அருமையான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படிக்கு உங்களுடைய செவிகளை நீங்கள் திருப்பி இருப்பதற்காக, உங்களுடைய இருதயத்தை கர்த்தருடைய வார்த்தையின் பக்கம் திருப்பி இருப்பதற்காக கர்த்தருக்குள்ளே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கருமையானவர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவும், இந்த நாள் உங்களுக்கு கிருபையாகவும், இந்த நாள் கர்த்தருடைய இரக்கத்தை பெற்று வாழக்கூடிய நல்ல நாளாக அமைவதாக. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நாளில மார்க்கு ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த வசனங்களை பார்க்கும் பொழுது அங்கே வசனம் இப்படியே சொல்லுகிறது. அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். பிரியமானவர்களே, இந்த ஜெப ஆலய தலைவனுடைய மகள் வியாதிப்பட்டிருக்கிறபடினால அந்த வியாதி அவளுக்கு மரண அவஸ்தைக்கு நேராக அவளை இழுத்து சென்றது. இப்படி அவர் அவரோடு கூட இயேசுவோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற அந்த வேளையில அந்த ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் இருந்து மக்கள் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், பிள்ளை மரித்து போனாள். பிரியமானவர்களே, இப்ப அந்த தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனா இரு அப்படின்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு அவர் கடந்து போகிறார். அவர் கடந்து போகும் பொழுது முப்பத்தி எட்டாம் வசனத்துல பார்க்கும் பொழுது, மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவளையும் கண்டு.
உள்ளே பிரவேசித்து முப்பத்தி ஒன்பதாம் வசனம், நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். இந்த இன்னொரு மொழிபெயர்ப்பை நாம் பார்க்கும் பொழுது அங்க ஆண்டவர் வந்து, ஏன் இந்த அமளி, ஏன் இந்த அழுகை? பிள்ளை இறக்கவில்லை, அவள் உறங்குகிறாள் என்று அங்கே அவர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு காரியத்தை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு உறங்குகிற ஒரு காரியத்துக்காக நாம என்ன நினைத்துக் கொள்ளுகிறோம்? அது மரித்து விட்டது, இனி அது எழும்பாது, இனி அந்த நல்ல காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்காது, நான் எதிர்பார்த்திருக்கிற முடிவு என் வாழ்க்கையில வராது என்று சொல்லி நாம் எப்படி அவங்க சந்தடி பண்ணி அழுகிறார்களோ அதே போல அமளியும் புலம்பல் உள்ளவர்களுமாய் மாறுகிறோம். ஆண்டவர் வந்தோடனே முதலாவது இந்த புலம்புகிறவர்களையும் இந்த அமளி பண்றவர்களையும் அவர் முதலாவது வெளியே அனுப்பினார். இப்ப வெளியே அனுப்பி உள்ள போய் அந்த மகளை அவள் தொட்டு அவர் தொட்டு எழுப்புகிறார். அவள் உயிரோடு கூட எழுந்து வருகிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடுகளிலும் அப்படித்தான், நம்முடைய குடும்பத்திலும் அப்படித்தான், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அப்படித்தான், நம்முடைய கூடார வாழ்க்கையிலும் அப்படித்தான். உறங்குகிற காரியத்தை நாம் மரித்து விட்டது என்று சொல்லி நாம் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம், அழுது கொண்டிருக்கிறோம். இனி என்னுடைய எதிர்காலம், என்னுடைய என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய என்னுடைய மற்ற எந்த காரியமும் இனி வாய்க்காது என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது இந்த புலம்பல் முதலாவது உங்களை விட்டு ஓடி போகும். இரண்டாவது காரம் காரியம் என்ன அப்படின்னாக்கா, உறங்குகிற அந்த காரியம், நம்மை பொறுத்த வரைக்கும் மரித்திருக்கிற அந்த காரியம் உயிர் பெற்று எழும். நிச்சயமா எழும்பும். உயிர் பெற்று அது எழும்பும். அந்நிய கண்கள் அல்ல, நம்முடைய சொந்த கண்கள் காணும்படிக்கு கர்த்தர் அற்புதம் செய்வார், நிச்சயம் செய்வார். பயப்படாதே. கர்த்தர் ஜீவனுள்ள தேவன். உன் வாழ்க்கையை அவர் மறுபடியும் எழுப்ப வல்லவராய் இருக்கிறார். விசுவாசித்திரு, பயப்படாதே. ஆமென். God bless you.